Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம thengai biscuit செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரு கப்பு மைதாவில் நான் செய்ய போகிறேங்க. இப்போ அதுக்கு அரை கப்பு சர்க்கரையும் ரெண்டு ஏலக்காவும் இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கணும். இப்போ சர்க்கரை வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த சர்க்கரையை அதில் சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை கூடயே இப்போ நம்ம அரை கப்பு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய்யும் சர்க்கரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்குறேன். இப்போ நான் இதில் நெய் சேர்த்தேன் இல்லைங்களா, நெய்க்கு பதில் நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். வெண்ணெய் கொஞ்சம் லைட்டாக உருக்கிட்டு நீங்கள் அப்புறம் சேர்த்துக்குங்க. இப்போ கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மைதாங்க. அதாவது ஒரு கப்பு மைதா, அரை கப்பு சர்க்கரை, அரை கப்பு நெய் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. ஒரு கப்பு டெசிகேட்டட் coconut சேர்க்குறேங்க. நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட டெசிகேட்டட் coconut இல்லைன்னா நம்ம சாதா தேங்காயே நல்லா லைட்டாக துருவிட்டு மெதுவான தீயில் வச்சு நம்ம லைட்டாக அதில் இருக்கிற ஈரப்பதத்தை வதக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி thengai biscuit செய்யலாங்க, சூப்பராக வரும். அவ்வளோதாங்க. நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கலந்துக்குங்க. அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் தேவைப்படும். ரொம்ப த பால் சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, கொஞ்ச நேரத்தில் அது இலகிடும். அதனால் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம பிஸ்கெட் பிடிக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது அப்படியே இருக்கட்டுங்க, ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் நெய் தடவிட்டு மைதா போட்டு கொஞ்சம் அதை வந்து ஒட்டாத அளவுக்கு நான் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தட்டில் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் மாவை பிஸ்கெட் மாதிரி வச்சுக்கலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுதுங்க. நமக்கு என்ன சைஸு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் டெசிகேட்டட் coconut எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக லைட்டாக பரட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம முன்னாடி நெய் தடவி வச்சுருக்குறோங்களா, அந்த பிளேட்டில் வச்சிடலாங்க. அதே மாதிரியே மீதி இருக்கிறது செஞ்சுக்கலாம். இந்த ஓரத்தெல்லாம் இந்த வெ வெடி இந்த விரிசல் விடுது இல்லைங்களா, அதை லைட்டாக கையால் அப்படி பண்ணி விட்டுட்டு அவ்வளோதாங்க. திரும்பவும் நம்ம தேங்காவில் பரட்டி எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ திருப்பி தட்டில் வச்சுக்கலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிறது செஞ்சிடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு நான் ஏழு பிஸ்கெட் செஞ்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை வேக வச்சிடலாம்.
இப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுங்க. ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இதில் அடியில் ம மண்ணோ உப்பு எதுவும் தேவையில்லை. வானல்லே நம்ம ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் சூடாகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க பிஸ்கெட்டை வச்சுட்டு வேக வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வானல் நல்லா சூடு ஏறிடுதுங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பிஸ்கெட் இது மேலே வச்சிடலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. வேகட்டும். அவ்வளோதாங்க. நல்லா சூப்பராக வெந்துடுது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஹீட்டாகவே இருக்குது, மாவுலாம் நல்லா வெந்துடுதுங்க. இப்போ வந்து இது நிறுத்திடலாம். அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க பிஸ்கெட்டை.
பிஸ்கெட் ஆறிடுது. நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு பிஸ்கெட் வீட்லேயே நம்ம ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். வீட்லேயே நம்ம செஞ்சாச்சு. நல்லா ஹெல்த்தியான பிஸ்கெட்டு. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா mann vaasam channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.